ஐயம்பட்டியில் தனியார் மதுபான கடை செயல்பட எதிர்ப்பு தெரிவித்து கிராம பெண்கள் தேனி கலெக்டர் அலுவலகத்தை பத்தாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் முற்றுகையிட்டு போராட்டம். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே ஐயம்பட்டி கிராமத்தில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த கிராமத்தில் தனியார் மணமகிழ் மன்றம், பார் மற்றும் கிளப் செயல்படுவதற்கான கட்டுமான பணிகள் நடைபெற்று வந்தது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர், வருவாய்த்துறை, கலால் துறை உள்ளிட்டோரிடம் மணமகிழ் மன்றம் திறக்க அனுமதிக்கக்கூடாது என வலியுறுத்தி மனு வழங்கினர். இந்த நிலையில் இப்போது கிராமத்தில் மணமகிழ் மன்றம் திறப்பதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக கிராம மக்களுக்கு கிடைத்த தகவலை அடுத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஊர் மக்கள் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிராமத்தில் மதுக்கடைகள் திறந்தால் இளைஞர்கள் மதுவிற்கு அடிமையாகி அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாகும் என வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து மாவட்ட நிர்வாகத்திடம் பலமுறை மனு வழங்கியும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டி முன்வைக்கும் பெண்கள் தங்கள் கிராமத்தில் மதுபான கடை செயல்பட அனுமதி கொடுக்கக்கூடாது என வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பரபரப்பு நிலவியது.
தேனி மாவட்டம் ஐயம்பட்டியிலிருந்து வர்றோம். ஐயம்பட்டியை சுத்தி மூணு டாஸ்மாக் திறந்து வச்சிருக்காங்க. ஒரு மீட்டர் அளவுல இருந்து மூணு குச்சனூர், மார்க்கேங்கோட்டை, ஐயம்பட்டி மூணு ஊரையும் திறந்து வச்சிருக்காங்க. இப்படி நாங்க சின்ன குழந்தையெல்லாம் வச்சு கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இப்படி மூணு கடையும் திறந்து வச்சிருந்தா நாங்க என்ன செய்யறது? இந்த மாதிரி பச்சை பிள்ளையில வச்சுட்டு நாங்க எங்க போய் வேலை செய்யறது? எங்க போய் இருக்கிறது? நாங்க மூணு தடவை இங்க மூணு தடவை வந்து இங்க கம்மி இங்க கொடுத்துருக்கோம், மனு கொடுத்துருக்கோம்.
ஒன்றுக்கும் காசு போன திங்கக்கிழமை
போன திங்கக்கிழமை இருந்து நாங்க மனு கொடுத்துருக்கோம். எந்த மனுவே செல்லுபடி ஆகல. இப்போ நாங்க என்னதான் செய்யறது?
போன திங்கக்கிழமை கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்து எங்களுக்கு எதுவுமே ரெஸ்பான்ஸ் கொடுக்கல.
போன திங்கக்கிழமை கொடுத்துருக்கோம்.
போன வட்டம் கொடுத்து போன திங்கக்கிழமை கொடுத்தது பின்னாடி தான் ஒயின் ஷாப்பே திறந்துட்டாங்க.
எல்லாரும் சேர்ந்துதான்
கலெக்டர் சார் கிட்ட தான் மனு கொடுத்தது.
மாவட்ட ஆட்சியர்கிட்ட
ஆனா எந்த
கலெக்டர் எல்லாம் சேர்ந்துதான்
நாங்க கொடுத்துருக்கோம்.
ரெஸ்பான்ஸுமே இது வரைக்கும் வரல.
திறக்கிறாங்க ஒயின் ஷாப்பவே.
நீங்க ஏதாவது ரெஸ்பான்ஸ் பண்ணாதான் நாங்க வந்து இங்க இருந்து போவோம்.
நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட திங்கக்கிழமை கொண்டு வந்து கொடுத்தோம்.
இல்லைன்னா ஆமா, கலெக்டர் சார் ஏதாவது இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
எங்களுக்கு நல்ல வழி நல்லதா கொடுங்க.
அப்பதான் இந்த இடத்த விட்டு எல்லாரும் போவோம்.
நாங்க
நான் தேனி மாவட்டத்துல இருந்து ஐயம்பட்டியில இருந்து வந்துகிட்டு இருக்கோம். எங்களுக்கு இப்படி சாராய கடை சுத்தி சுத்தி வச்சு எங்க குடும்பமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு. பிள்ளை குட்டி வாழ்க்கையும் கெட்டுக்கிட்டு இருக்கு. ஊருக்குள்ள சாராய கடை வச்சா பிள்ளைகள்லாம் போகத்தான் செய்யும். நாங்க என்ன கட்டுப்பாடு வச்சுனாலும் விளையாட போறோம் செய்ய போறோம்ட்டு ஒரு ஒரு பிள்ளைகளும் கெட்டு கீழ போய்கிட்டு இருக்கு.
உதவி ஆயிடுவாங்க. உதவி ஆயிடுவாங்க.
சுத்தி சுத்தி மூணு சாராய கடை இருந்தா நாங்க பிள்ளைகளை கட்டுப்பாடு பண்ணுவோமா, புருஷனை கட்டுப்பாடு பண்ணுவோமா? இருக்கிறது எங்களுக்கு நிம்மதி போயிருச்சு.
சின்ன பிள்ளையெல்லாம் புரிஞ்சு புரிஞ்சு கட்டு போயிருங்க.
வேலை செய்ய அன்னாரும் சாராய கடைக்கு போயிடுறாங்க நாலஞ்சு பேர் சேர்ந்து. நாங்க வாழவே முடியல. நீங்க வந்து இதை எப்படியாவது முடிவு எடுக்கணும். நாங்க கலெக்டருக்கு மனு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வார வாரம் வந்துகிட்டு தான் இருக்கோம். இதுக்கு யாருமே நடவடிக்கையை எடுக்க கிடையாது. எங்களுக்கு நல்ல முடிவை எடுத்து கொடுக்கணும். இல்லாட்டி நாங்க போக மாட்டோம்.
நாங்களும் ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா மனு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம்.
ஒரு வருஷமா கொடுத்துக்கிருக்கோம்.
அவங்க எப்ப வந்து அடிக்கட்டை போடும் போது இருந்து மனு கொடுக்குறோம்.
கட்டடம் கட்டணும்
அவங்களும் கட்டுறம் பட்டி எல்லாருமே திருவாரி தரம் பண்ணி எங்களுக்கு இந்நேரம் அதுக்கு ஒயின் ஷாப்பை திறக்க வச்சுட்டாங்க.
முடிஞ்சு.
அப்ப நாங்க இருக்கிறதா என்ன சொல்றீங்க?
இதே மாதிரி இன்னொரு தடவை போராட்டத்துக்கு நாங்கள் போயிருக்கோம்.
இன்னையெல்லாம் போராடுவோம். நீங்க ஒன்றும் அடங்க இல்லை, ஏதாவது ஒரு வழி காட்டணும்.
மனு மனு கொடுத்துருக்கோம்.
மனு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இன்னும் நீங்க அதை யாருமே எடுத்துக்கறல. கிராமத்திலிருந்து வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நீங்க யாருமே அதை எடுத்துக்கறல.
பத்து வயசுல புருஷனை சாக்கு கொடுத்துட்டுலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்க.
பூரா எத்தனை பிள்ளைங்க இந்த சாராயத்தினால பிள்ளைங்க செத்து குடும்பம் அழிஞ்சு.
கல்ல எடுத்தாந்து எத்தனையோ பேரு குடும்பம் சேர்த்து குடும்பம் ஆயிடுது.
படிப்பு பூரா கெட்டு. நீ பேசு.
நாங்க எப்படி பிள்ளை குட்டியெல்லாம் நாங்க வச்சுக்கிறது?
படிப்பு பூரா கெடுது, பிள்ளைய படிப்பு பூரா கெட்டுது.
நாங்க பிள்ளையெல்லாம் சின்ன சின்ன பிள்ளையெல்லாம் விட்டுட்டு என் மகன் ஒரு உள்ள இறந்து போய் விட்டுட்டு வீட்டுக்காரர் இறந்து போயிட்டாரு. நாங்க எப்படி பிள்ளை நாங்க கஞ்சி குடிக்கிறதா? இந்த பிள்ளைகளுக்கு கஞ்சி ஊற்றுவோமா? புருஷனை விட்டுட்டு பாப்போமா? எத்தனையோ பாப்போம் நாங்க. எங்களுக்கு ஒயின் ஷாப்பு வேணாம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட நாங்க நல்ல வழியா கேட்க வந்திருக்கோம். போராட்டி நாங்க சண்டை பிடிக்க வரல. எங்களுக்கு நல்லதா கொடுத்து கடையை அடைச்சு கொடுக்கறதுக்கு நாங்க கேட்க வந்திருக்கோம். எங்க பிள்ளை குட்டிகளுக்கு சின்ன சின்ன பிள்ளை. என் பேர் வெள்ளையம்மா.